மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூட வேண்டும். நாம் எப்பயுமே நினைக்கிறது அது ஒன்று தான். மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்கணும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூடணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். இந்த உலகத்தில் நம்பிக்கையை சீரழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. ஒன்று செய்யலான்னு யோசிக்கும் போது செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அசிரீரி வாக்கை கேட்கறது நல்லது. ஆனால் நம்மளா போய் ஒரு விஷயத்தில் விழறது தான் தப்பு. ஏன் இந்த ஜோதிட நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தரும். அவ்வளோதான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. இதில் எதுவும் பரிகாரங்கள்லாம் பண்ணிண்டோ கஷ்டப்பட்டுண்டோ வருத்தப்பட்டுண்டோ இருக்க வேண்டாம். பொதுவாக எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஆவணி மாதத்தை ட்ரீட் பண்ணும்போது சிம்ம மாதம்னு அதுக்கு பேர். சிம்ம ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது நம்ம கௌரவ சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னோட கௌரவத்தை வளர்த்துக்கிறது, கௌரவத்தை பற்றி பேசுறது, உயர்ந்த ஸ்தாபனத்தை அடையிறது, உயர்ந்த நிலைகளை பற்றி அடையிறது, அரசாங்க காரியங்களில் சக்ஸஸ் ஆகிறது, அரசாங்க மனிதர்களை பற்றி சந்திக்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம பேசணும்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டு தன்னையே கீழே இறக்கி பேசுகிறத இந்த மாதம் விட்டுடுங்க. எல்லா ராசிக்காரர்களும் தன்னை கீழே தாழ்த்தி பேசுகிறத விட்டுடுங்க. முடியுதோ முடியலையோ, முடியும்னு நம்பிக்கையோடு பேசி பாருங்க. இந்த மாதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைச்சிருவேன், சூரியன் என்ன அவமானப்படுத்த மாட்டார், பகவான் என்னை அவமானப்படுத்த மாட்டார், யாருக்கிட்டையும் தலகுனிய வைக்க மாட்டார், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒருத்த மனுஷன் நம்பிக்கை வரும்பொழுது அவன் கடன் அடைப்பான். நான் என் வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிருவேன், என்னோட குடும்ப பிரச்சனைகள் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்பிக்கை வரும்போது அவன் அதுலேருந்து நீங்கிடுவான், ஜெயிச்சிருவான். இதை தான் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்குது. சூரியன் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது நம்ம எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையோட, தனி கர்வம்னே வச்சுக்கலாம். கௌரவத்துக்கு பேர் கர்வம். நம்மளை தாழ்த்தி மட்டும் யோசிக்காமல் உயர்த்தி யோசிச்சு பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. ஆவணி மாதம் உண்மையிலே பயப்படக்கூடிய மாதம் கிடையாதுங்க. இதை நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிறேன். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அசத்த போகக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
கொண்டாட்டம், குதூகலம் கூடக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நிறைய நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க, நல்லா இருப்பீங்கங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். துலா ராசி இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரை ராசிக்கு பன்னெண்டுலே செவ்வாய் இருக்கிறார். ராசிக்கு பதினோராம் இடத்திலே சூரியன், புதன், கேது வந்திருக்கார். இப்போ வந்து மண்ணு மனை மீது ஒரு லாபம் வரும். பூமி வாங்குறவங்களுக்கு நல்ல யோகம், ரிஜிஸ்டர் ஆகும். உங்கள் பேரில் ஏதாவது இடம் வாங்கலாம். ஒரு இடமாற்றத்தை சந்திக்கிறவங்களுக்கு நல்ல யோகம். இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிஆர்லாம் ஏதாவது அப்ளை பண்ணிங்கன்னா அதை பற்றி இப்போ திங்கிங் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல சகாயமாக உங்களுக்கு, அதாவது பயந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது நடக்கும். நான் என் வேலை போயிடுமோன்னு சார் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் ஏதாவது கண்டம் வந்துடுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், எவனாவது என்னை திட்டிடுவானோன்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் பயந்துட்டு இருந்தேன் சார் அப்படின்னா அவன் உங்களை கூப்பிட்டு வாழ்த்து சொல்லுவான், சார் சூப்பராக வேலை பார்க்குறீங்க சார், உங்களை மாதிரி ஆளை தான் வந்து மேலிடம் பார்த்துக்கிட்டு இருக்கு, உங்களை நம்மளை நோட் பண்ணுறாங்க சார், இன்னும் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னுவான். ரொம்ப அப்பாடான்னு தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். எப்பா நல்ல செய்தி வந்திருக்கடா அப்படின்னு. இந்த உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த இக்கட்டாக இருந்தவங்க, ரெண்டுங்கட்டானா இருந்தவங்க, இப்படி போகலாமா அப்படி போகலான்னு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். தைரியமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு செலபிரிட்டி யோகம் கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் பொறுத்திருந்து சில பேருக்காக காத்திருந்த நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். உங்கள் மூலமாக நிறைய பேர் சௌகரியம் அடைய போகிறாங்க. உங்களுக்கு வசதிகள் உருவாக போகுது. வாழ்க்கையில் ஒரு நல்ல தரம் உண்டாக போகுது. துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உட்கார்றார். அதனால் லௌகீக விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். பணம் புரளும். பணம் நகை வாங்குறது, பணம் புரள்றது, நல்ல முன்னேற்றங்கள் அடைகிறது, கடன் அடைக்கிறது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது, ஷேரில் பணம் போட்டால் சக்ஸஸ் ஆகிறது. இந்த சுக்கிரன் போய் பத்தில் போய் க கடகத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் மனசில் ஏதாவது பட்டுதுனா டப்புன்னு செய்யுங்க, யாரையும் யோசிக்க வேண்டாம். யாருக்காவது இதுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி கிஃப்ட்டு கொடுப்பீங்க. சில பேர் உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. பல பேரோட மனசில் நீங்கள் இடம் பிடிக்கக்கூடிய நேரம். ஒம்போதில் குரு இருக்கார், நல்ல வழிகாட்டியாக குரு பகவான் உங்களை செயல்படுத்துகிறார். அதனால் நீங்கள் எதுவும் நஷ்டம்னு நினச்சி போக வேண்டாம். பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள். முக்கியமாக ஒன்றே ஒன்று, மறதி அதிகமாக வாட்டும். ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருக்கோம், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருக்கீங்கன்னு அடிக்கடி பார்த்துக்குங்க. பால் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, காலையில் காப்பி போடும்போது பால் இருக்காது. சீனி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு காலையில் காப்பி போட போவீங்க, சீனி இருக்காது. மறதி தான் வாட்டும். சில ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறதுக்கு இருக்கும், காலையில் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு போய் நிற்பீங்க, ட்ரெஸ் இருக்காது. ரொம்ப கஷ்டம். அதுமாதிரி ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு கீயை, வண்டி காரு கீயாக இருக்கட்டும், டூ வீலர் கீயாக இருக்கட்டும், செல்ஃபோனாக இருக்கட்டும், வச்சுட்டு தேடுவோம். சுற்றி சுற்றி பார்த்துட்டு கீழே தான் இருக்கும். அதனால் மறதி தான் இந்த மாதத்தில் இந்த துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் வாட்டும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உடம்பு அசௌகரியப்படுத்துது, பயப்படாதீங்க. காலையில் குளுக்கோஸ் ஒன்று ஏற்றிக்கிங்க. குளுக்கோஸ்னால் என்ன? இனிப்பு. உங்களுக்கு இனிப்பு தான் குளுக்கோஸ். ஏதாவது லைட்டாக இனிப்பை சாப்பிட்ருங்க. துளி இனிப்பு நாக்கில் பட்டுற மாதிரி வச்சுங்க.
பிரிஸ்காயிடுங்க. வெயிலில் ரொம்ப இந்த மாதம் அலையாதீங்க. துளாராசிக்காரவங்க நிழல்லே இருங்க. ஆமாம், இந்த கோழியெல்லாம் தன் குஞ்சியை பக்கத்தில் வச்சுக்கும், வெளியில் ரொம்ப விடாதுன்னுவாங்க. அது மாதிரி தான் உங்கள் மனசு, உங்கள் உடம்பு நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். ரொம்ப வந்து எதை பற்றியுமே திங்கிங் பண்ணக்கூடாது, அலைய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதையாவது பிளான் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போதைக்கு ஒரே பிளானிங் தான், இருக்கிற இடத்துல என்ன செய்யலாம், வீடு மனை யோகங்கள் ஏற்படும், காசை தங்க வைக்கிறது, நம்ம ஒரு பேரை வாங்குறது, இதை பற்றியே திங்கிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சொந்தமே உருவாகும், ஒரு உறவு உருவாகும், நல்ல மனுஷங்க சந்திப்பாங்க, நல்லவங்க வீட்டுக்கு வருவாங்க. உங்கள் வீடு பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒரு சந்தனம் வச்சு, சந்தன குங்குமம் வச்சு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லவங்க வந்துட்டு போவாங்க. ஒரு நல்ல சமரசமான விஷயங்கள்லாம் நடக்கும். பழைய பகைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். சிறப்பான மாதம் துளாராசிக்கு, கெடுதலான மாதம் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லப்போனால் சிவபெருமான் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் வழிபாடு. கீர்த்தி சிறியது மூர்த்தி பெருசுன்னுவாங்க. சின்னதாக சிவலிங்கம் எங்கெல்லாம் இருக்க போய் பார்த்துட்டு வாங்க. ஆமாம், நிச்சயமாக நல்லது நடக்கும். கால பைரவர்னு சொல்லுவாங்க, அந்த பைரவரை வழிபாடு பண்ணுங்க. சிவலிங்கம் சின்னதாக இருக்கணும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றம் ஏற்படும். அது போகும்போதே தெரியும். ஒரு கோயிலில் போய் நிற்பீங்க, அப்போ எனக்கு என்னை பற்றி நினச்சிப்பீங்க, ஆக ஆமாண்டா அவர் சொன்ன மாதிரி சுவாமி இங்கே சின்னதாக இருக்கார், இது வரைக்கும் எனக்கு தெரியலையே அப்படின்வாங்க. ஆமாம், எப்பயுமே சுவாமி சிவலிங்கம்னா பெருசு பெருசாக பார்த்துருப்போம். நீங்கள் இந்த மாதம் பார்க்கக்கூடிய சிவலிங்கம் சின்னதாக இருப்பார். அதான் சொன்னேன், கீர்த்தி சிறியது மூர்த்தி பெருசு. அந்த ஸ்தலத்தை போய் மிதிக்கும் போது நல்ல மாற்றம் ஏற்படும். ரெட்டை விநாயகர், ரெட்டை ஆஞ்சநேயர், இது மாதிரி தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது ரெண்டு சாமி இருக்கிறது. சில நேரத்தில் பிள்ளையார சித்தி புத்தியோடு இருக்கிற மாதிரி சாமியெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல லக்கான டைம், லக்கான டைமை நல்லா பயன்படுத்திங்க. சிம்மம் சிறப்பாக இருப்பீங்க இந்த மாதம், ஃபஸ்ட் கிளாஸ். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ராசிக்கு பதினொன்றில் செவ்வாய், ராசிக்கு பத்தில் சூரியன் புதன். உங்களுக்கு பொறுப்புகள் கூடக்கூடிய நேரம், பெரிய மனுஷங்களோட பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய பேர் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. பிக் பாஸில் எப்படி வாட்ச் பண்ணுறாங்களோ அதே மாதிரி. ஆமாம், அந்த வாட்சிங் உங்களுக்கு உயர்வு தான். பணம் பெருகக்கூடிய நேரம், பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம், பெரிய மனுஷங்கள்கிட்ட பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுக்குள்ளே இவ்வளோ ஞானம் இருக்கா நீங்களே இப்படி கிள்ளி பார்த்துவீங்க, அப்பா பரவாயில்ல நிறைய ஞானம் இருக்குடா நமக்கு, நல்ல விஷயத்தை நல்லா அழகாக சூட்சமமாக செய்கிறோமே. சில பேர்கிட்ட சில பதிலை சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ஏப்பா இந்த மாதத்தில் நானாடா இப்படி பதில் சொன்னேன், பரவாயில்லையே, எனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கே அப்படி நீங்களே நினச்சிப்பீங்க. உங்களை பாராட்டிப்பீங்க. எஸ், கண்டிப்பாக இந்த பாராட்டு கண்டிப்பாக உண்டு. இது விருச்சகத்துக்கு வரம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ரொம்ப நெருக்கம் ஏற்படும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் லைஃபே இல்லைங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். நல்ல நல்ல வாழ்க்கை தொடர்பு, நல்ல நண்பர்கள் தொடர்பு, பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு இது ஏற்படும்.
ஃபினான்ஷியல் டைட்டெல்லாம் விலகும். சில பேருக்கு இதை செய்யலாமா வேணாமான்னு ரெட்டிப்பு முடிவோடு இருப்பீங்க. தைரியமாக இறங்குங்க, சக்ஸஸ் ஆவீங்க. சில நேரங்களில் அந்த வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனத்தை மட்டும் சரியாக பார்த்துக்குங்க. காரில் போகிறது, டூ வீலரில் போகிறதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணி வச்சுருங்க. அந்த நேரத்துக்கு ஒரு ஊருக்கு போகும்போது செக் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஏதாவது கல்யாணத்துக்கு போகலான்னு காலையில் கிளம்பி நிற்போம், அதுதான் வாகனம் பழுதாகி நிற்கும். அப்புறம் அதை மட்டும் முத நாளே ஏர் செக் பண்ணுறது, பெட்ரோல் செக் பண்ணுறதெல்லாம் பார்த்துங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதுமாதிரி இன்னும் ஒன்று முக்கியமாக சொல்ல போகிறேன், இந்த மாதம் யாரையும் நம்பாதீங்க. அதுதான் ரொம்ப இன்டிமேஷனாக நான் சொல்ல வேண்டியது. யாரையும் நம்பக்கூடாது. எப்படின்னா என்னென்னா, யார்ட்டையாவது ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஒரு பேங்க்கில் ஏடிஎம்மில் உங்கள் க பணத்தை இந்த ஏடிஎம்மை கொடுக்கறது, பாஸ்வேர்டு கொடுக்கறது, செல்ஃபோனை கொடுத்து பாஸ்வேர்டு, இதெல்லாம் வேணாம். இந்த மாதம் அலாட்டாக இருங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருந்தால் கூட செய்யாதீங்க. உங்கள் ரகசியமான விஷயங்களை கொடுக்காதீங்க. ஒன்று, யாராவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வருவான்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. முக்கியமாக வீட்டில் உள்ள வீட்டம்மா விருச்சக ராசியில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கார் பூ வாங்கிட்டு வந்து கொடுப்பார், காலையில் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு நினைக்காதீங்க. அவர் வாங்கிட்டு வர மாட்டார், மறந்துடுவார். சுச்சோ மறந்துட்டேனே அப்படின்னுவார். ஆமாம், ஏற்கனவே என்றைக்கு வாங்கிட்டு வந்திருக்காருங்கிறீங்களே, இந்த மாதமும் வாங்கிட்டு வர மாட்டார். அப்போ என்ன பண்ணணும்? வாங்குறாள்னா போயா வாங்கலை இல்லை மணி பத்தானா என்ன ஏதாவது ஒரு பூக்கடை இருக்கும், கிளம்பி போ அப்படின்னு சொல்லுங்க, அப்புறம் வாங்கிட்டு வந்துடுவார். அதேமாதிரி புருஷாளுக்கும் அதே மாதிரி தான். வீட்டுக்காரம்மா ஏதாவது சமைச்சு தரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆசையாக நீங்கள் ஏதாவது காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கலாம், நான் வெஜிடேரியனாக வாங்கிட்டு வந்திருக்கலாம். நான்வெஜ் வாங்கிட்டு வந்து கொடுத்து சமைச்சு கொடுன்னு இருப்பீங்க. செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்னு அன்றைக்கி செய்யாமே விட்டுருவாங்க. அதனால் நிறைய இல்லறத்தில் ஏமாற்றங்கள் நடக்கும். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுங்க, இல்லறத்தில் ஏமாற்றங்கள் நடக்கும். அப்போ இல்லறத்தில் இந்த மாதம் எதிர்பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். குட்டி குட்டி சண்டைகள்லாம் வரும், ஆனால் விலகிடும். ஃபினான்ஷியல் தட்டுப்பாடுகள் வந்து விலகும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓவராக கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க, செலவை பார்த்து பண்ணுங்கள். விருச்சக ராசிக்காரர்கள் அதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய்ப்பு கிடைச்சா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தை ஒம்பது சுற்று சுற்றுங்க. நைன் சுற்று, ஒன்பது, அதில் ஏழு சுற்று பிரதட்சணம், ரெண்டு சுற்று அப்பிரதட்சணமாக சுற்றுங்க, ரொம்ப பெஸ்ட்டு. ஒரே ஒரு தீபம் போடுங்க இந்த ஆவணி மாதத்தில். யாராவது விசேஷமாக ஆற்றுக்கு ஒரு பெண்களை கூப்பிட்டு அவளுக்கு சுமங்கலிகளுக்கு ஒரு ஆற்றுக்கு கூப்பிட்டு அவ உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு புடவை, மஞ்சள் புடவை வச்சு கொடுங்க, ரொம்ப விசேஷம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் வீட்டு பெண்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு ஒரு மஞ்சள் புடவை வச்சு கொடுத்து ஒரு வளையல் வாங்கி கொடுத்து, கிளாஸ் வளையல் தான், பயப்படாதீங்க, வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு சாப்பாடை போட்டு அனுப்புங்க. பாருங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடுதுன்னு பாருங்கள், நல்லது நடக்கும். விருச்சகம் சிறப்பாக இருப்பீங்க, வாழ்த்துக்கள். ஆவணி அமோகம். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, ஆவணி மாத ராசி பலன் பார்த்தோம். இந்த ஆவணி மாதம் மட்டுமில்லை, ஒவ்வொரு மாதமும் நம்ம நன்றாக இருக்க கடவுள் நம்மளை பிரார்த்தனை நம்ம செஞ்சோம்னா கடவுள் நமக்கு அருள் ஆசி கொடுப்பார். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசு எப்பயாவது சங்கடமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துயரமாக இருக்குது, ரொம்ப நான் வந்து தனிமையாக ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா, ஏதோ என்னை விட்டு கைவிட்டு போயிடுமோ, இந்த உலகத்தில் நான் பிறந்தது ஏன் இப்படின்னு ஏதோ தாழ்வாக சிந்திச்சாலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ரெண்டு வில்வம் கையில் வச்சுக்கங்க. அப்படியே சுவாமி சிவபெருமானை நினச்சி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. பத்து சிவமந்திரம். ஒரு இருபது நிமிஷம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அந்த வில்வத்தை அப்படி சாப்பிடுங்க. ரெண்டே வில்வம் தான், நிறைய சாப்பிடக்கூடாது. ரெண்டு வில்வம், பத்து சிவமந்திரம், ஒரு சொம்பு தண்ணி, இல்லை ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி சின்னதாக இரநூறு மில்லிகிராம் போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இருபது நிமிஷம் அப்படியே ஆத்ம தியானம், யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், செஞ்சு பாருங்கள். இந்த மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வாங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றம், வரவேற்பு கிடைக்கும். தோல்விங்கிற வார்த்தையே நம்ம பக்கம் வராமல் போகும். நம்ம ஜெயிக்க முடியும். எப்பெல்லாம் நம்ம ரொம்ப கோவப்படுறோமோ, எப்பெல்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ, எப்பெல்லாம் ஆவேசப்படுறோமோ, பத்து நிமிஷம் அமைதி பல மாற்றங்களை கொடுக்கும். சிவனை ஏன் எல்லாரும் கும்பிடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? சிவனை பார்த்தா அமைதி வரும். இந்த அமைதிக்காக தான் சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறது. சிவனை பார்த்து யாருமே ஓ ஹா அப்படின்னு சொல்ல முடியாது. பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். என்னடா இது, ஏய் எல்லாம் தெரிஞ்சவன்டா நீ, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற கண்ணா சிவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சிவனை நினச்சி நான் சொன்னதை பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மௌனத்தை, மன அமைதியை கொண்டு வாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. எல்லா மாதமும் நன்றாக இருக்கும். நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுப்பா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும்.